திருச்சிற்றம்பலம். Divine kanchi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் ஆலயம் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள புண்ணிய கோட்டீஸ்வரர் என்ற ஒரு அற்புதமான தலத்தை பற்றி இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை முதல்ல பார்க்குற நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுங்க. அப்போதான் நம்மளுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கரெக்டாக வரும். நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
அருள்மிகு தர்மவர்த்தனி சமேத ஸ்ரீ புண்ணிய கோடீஸ்வரர் திருக்கோயில்.
காஞ்சி புராணத்தில் தனி படலமாக சொல்லப்பட்ட பெருமையை உடையது இந்த தலம். காஞ்சிபுரத்தில் உள்ள ருத்ரகோடி, காமகோடி, புண்ணியகோடி எனும் 3 தலங்களில் இந்த தலம் புண்ணியகோட்டி என்றும் புண்ணிய கோட்டீசம் என்றும் அழைக்கப்படும் தலம். இந்த தலத்தினுடைய மூலவர் அருள்மிகு தர்மவர்த்தனி சமேத புண்ணிய கோட்டீஸ்வரர். வழிபடுவோருக்கு புண்ணிய பலனை 1 கோடியாக தருபவர் என்பதால் புண்ணிய கோட்டீஸ்வரர் என்று சுவாமி பெயர் பெற்றார். திருமால் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட புண்ணிய கோட்டீஸ்வரர் சதுர வடிவ ஆவுடையாருடன் கூடிய பெரிய சிவலிங்க திருமேனியாக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். அம்பாள் தர்மவர்த்தினி அம்பாள். காஞ்சியில் காமாட்சி அம்மனே அனைத்து சிவாலயத்திற்குமான அம்பாள் என்பதால் காஞ்சியில் எந்த ஒரு சிவாலயத்திலும் அம்பாளை மூலவராக தனி சன்னதியில் தரிசிக்க முடியாது. பஞ்சலோகத்தாலான அம்பாளையே தரிசிக்க முடியும். ஆனால் இந்த தலத்தின் தர்மவர்த்தினி அம்பாள் சிலா ரூபமாக உள்பிரகாரத்தில் அருள்பாலிப்பது இந்த தலத்திற்கே உரிய சிறப்பு. தீர்த்தம் சக்கர தீர்த்தம், தல விருட்சம் வில்வம், விமானம் 8 பட்டைகள் கொண்ட சுதையினாலான புண்ணியக்கோட்டி விமானம். பழமை சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பல்லவர்கள் காலத்திய கோவில். கிபி 13ஆம் நூற்றாண்டில் 3ஆம் ராஜராஜ சோழன் காலத்திய கல்வெட்டுக்கள் இந்த கோவிலின் கோஷ்ட சுவர்களான கிழக்கு, வடக்கு, தெற்கு சுவர்களில் காணப்படுகின்றன. அதில் ஒரு கல்வெட்டு விஜயநகர கம்மண்ண உடையார் காலத்தை சேர்ந்தது. காமிக ஆகமம் இந்த ஆலயத்தில் பின்பற்றப்படுகிறது. இந்த ஆலயத்தில் வழிபட்டோர் திருமால், கஜேந்திரன் எனும் யானை. காஞ்சி மகா பெரியவர் தினமும் இந்த ஆலயத்தில் தியானம் செய்திருக்கிறார். அப்போது இந்த கோயிலினுடைய திருக்குளத்தையும் சீர் செய்து தந்திருக்கிறார். காஞ்சி மகா பெரியவருக்கு 7.5 சனி நடந்த காலகட்டத்தில் 7.5 ஆண்டுகளும் இந்த தலத்தில் தீபம் எரிய நல்லெண்ணெயை தந்திருக்கிறார். அதேபோல் பேரறிஞர் அண்ணாவும் சிறு வயதில் இந்த ஆலயத்தில் படித்திருக்கிறார். இப்போது இந்த கோயிலினுடைய தல வரலாற்றை பார்க்கலாம். பிரம்மதேவனின் கர்ப்பங்களுள் ஒன்றாகிய, அதாவது பிரம்மாவினுடைய யுகங்களுள் ஒன்றாகிய மேகவாகன கர்ப்பம் என்ற யுகத்தில் திருமால் மேக வடிவம் கொண்டு சிவபெருமானை சுமந்து வழிபட்டார். அதற்கு மனமிறங்கிய சிவபெருமானும் அவருக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கிறார். அதற்கு திருமாலும், ஐயனே, உங்கள் அருளால் பிரம்மாவையும் சகல உலகங்களையும் படைக்கும் ஆற்றலை அடியேனுக்கு தந்தருள வேணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட கேட்கிறார். அதற்கு இறைவனும் காஞ்சியில் சிவலிங்கம் தாபித்து தாமரை மலர்களால் எம்மை பூசித்தால் படைக்கும் ஆற்றலை பெறுவீர்கள் அப்படின்னு திருமாலுக்கு அருள் தரார். திருமாலும் விடைபெற்று கொண்டு காஞ்சியை அடைந்து சத்தியவிரத கஷேத்திரம் எனப்படும் திருக்காளிமேடு சத்தியநாத சுவாமி கோவிலுக்கு தெற்கில் இந்த தலத்தில் ஒரு சிவலிங்கம் அமைக்கிறார். அதோடு ஒரு தீர்த்தமும் ஏற்படுத்துகிறார். அதுதான் இந்த கோயிலினுடைய சக்கர தீர்த்தம். அந்த தீர்த்தத்தில் தினமும் நீராடி திருமேனியில் திருநீரும் ருத்ராட்சமும் அணிந்து அன்று புதிதாய் பூத்த தாமரை மலர்கள் பல கொய்து வந்து சிவபெருமானை உள்ளன்போடு பூஜை செய்துட்டு வரார். திருமாலினுடைய அந்த சிவ பூஜையை கண்ட கஜேந்திரன் எனும் யானையும் திருமாலுக்கு தொண்டு செய்து அந்த சிவ பூஜையில் ஈடுபட்டது. அந்த யானை தினமும் காலையில் சூரியன் உதிக்கும் முன்னரே எழுந்து நீரில் குளித்து அன்று புதிதாய் பூத்த தாமரை மலர்களையும் பாதிரி, புன்னை, செண்பகம், மல்லிகை, முல்லை, கழுநீர், வில்வம் இதையெல்லாம் பறித்து கொடுத்து திருமாலுக்கு தொண்டு செய்துட்டு வருது. ஒரு நாள் வழக்கம் போல அந்த யானை பூக்களை பறிக்கும் போது அந்த குளத்தில் இருந்த ஒரு முதலை யானையோட காலை பிடிச்சிக்குது. எவ்வளவு போராடியும் அந்த முதலை கிட்ட இருந்து விடுபட முடியாம கடைசியில அந்த யானை ஆதி மூலமேனு திருமாலை அழைச்சது. திருமாலும் கருடன் மீதேறி சென்று தன்னுடைய சக்கராயுதத்தை ஏவி முதலையை கொன்று யானையை மீட்கிறார். பிறகு மீண்டும் இந்த தலத்துக்கு வந்து கஜேந்திரன் தந்த பூக்களை கொண்டு சிவபெருமானை பூஜை செய்துட்டு வரார். இப்படியே பல நாட்கள் சிவபெருமானை போற்றி துதித்து வழிபட்ட திருமாலுக்கு அருள் புரிய சிவபெருமானும் பார்வதி தேவியோடு நந்தி மீது அமர்ந்து அவருக்கு காட்சி தரார். ஆனந்த களிப்படைந்த திருமாலிடம் என்ன வரம் வேணும்னு சிவபெருமான் கேட்கிறார். அப்போ திருமாலும் வரதா வரதா என்று பலமுறை சிவபெருமானை அழைத்து, ஐயனே, பிரம்மாவோடு சகல உலகங்களையும் படைக்கும் ஆற்றலை தந்தருள வேணும் அப்படின்னு கேட்கிறார். சிவபெருமானும் அவர் கேட்ட வரங்களை எல்லாம் தந்து வரதா வரதா என்று பலமுறை தம்மை அழைத்ததால் இனி வரதராஜன் என்று பெயர் பெற்று விளங்கவும், தாமரை மலர்களை கொண்டு எம்மை பூஜித்ததால் பதுமாக்கன் என்ற பெயர் பெற்று விளங்கவும் அவருக்கு அருள் தரார். பதுமாக்கன் என்றால் தாமரை போன்ற கண்களை உடையவர் அப்படின்னு பொருள். திருமால் மேலும் சில வரங்களையும் சிவபெருமான் கிட்ட கேட்கிறார். அந்த வரங்கள் என்னன்னா, உங்களுக்கு எதிரே நான் வாழும் மலை என்மேல் அன்பு கொண்டு சிவ பூஜைக்கு உதவிய இந்த யானையின் பெயரால் அத்திகிரின்னு பெயர் பெறணும்னோ, இந்த புண்ணியக்கோட்டி தலத்தினுடைய புண்ணியக்கோட்டி தீர்த்தத்தில் நீராடி செய்கின்ற புண்ணியம் 1 கோடி மடங்காக பெருகவும், இந்த தலத்தில், இந்த புண்ணியக்கோட்டி தலத்தில் என்றும் எழுந்தருளியிருந்து உயிர்களுக்கெல்லாம் அருள் பாலித்து நான் என்றும் நீங்காமல் விரும்பியிருந்து உங்களை துதித்து வணங்கவும் இந்த வரங்களை எல்லாம் திருமால் சிவபெருமான் கிட்ட கேட்கிறார். அந்த வரங்களை எல்லாம் திருமாலுக்கு தந்து சிவபெருமான் லிங்கத்தில் ஐக்கியமானார் என்பது இந்த தலத்தினுடைய தல வரலாறு.
திருமால் சிவபெருமானை பூஜித்து பெயர் பெற்றதால் வரதன் என்ற திருநாமமும் புண்ணியகோட்டி விமானமும் பெற்று இந்த தலத்துக்கு அருகிலேயே கோயில் கொண்டார். அதுதான் வரதராஜர் கோவில். அதனால் காஞ்சிபுரம் வெண்டுபுரம் எனவும் பெயர் பெற்றது. கந்த புராணத்தில் வரதராஜருடைய கோயில் கரிகிரி அப்படின்னு அழைக்கப்படுது. கரி என்றால் யானை, கிரி என்றால் மலை. கரிகிரியில் அருள்பாலிப்பதால் வரதராஜ பெருமாளுக்கு கரிவரதர் என்ற திருநாமமும் உண்டு. மாதவ சிவஞான முனிவர் இயற்றிய காஞ்சி புராணத்தில் இந்த தலத்தினுடைய புண்ணிய கோட்டிச படலத்தில் வரும் ஒரு பாடலை இப்போது பார்க்கலாம்.
புண்ணிய தீர்த்தப் பொய்கை புனல் படிந்து இங்குளார் செய் புண்ணியம் 1 கோடி மடங்குறப் புரிந்து மற்றிப் புண்ணிய கோடி வைப்பின் உயிர்களாங் கருணை பூத்து புண்ணிய கோடி நாத லிங்கத்திற் பொலிக நாளும். விளக்கம்: புண்ணிய தீர்த்தத்தில் படிந்து இங்கு தங்குவோர் செய்கின்ற புண்ணியம் 1 கோடி மடங்காக பெருக அருள் புரிந்து இப்புண்ணிய கோடி எனும் தலத்தில் உயிர்களுக்கெல்லாம் திருவருள் பாலித்து புண்ணிய கோடி நாத இச்சிவலிங்கத்தில் என்று விளங்குக. அழகிய திருக்கோயிலின் முன்பாக அமைந்துள்ளது சக்கர தீர்த்தம். இந்த தீர்த்தக்கரையில் அமைந்துள்ள குளக்கரை விநாயகரை தரிசிக்கிறோம். கோயிலுக்குள் வந்ததும் பெரிய பிரகாரமும் முன் மண்டபமும் இந்த கோயிலின் அழகினை காட்டுவதாக அமைந்துள்ளது. புதிதாக கட்டப்பட்ட 5 கலசங்களுடன் கூடிய 2 நிலை ராஜகோபுரத்தை தரிசிக்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக பலிபீடமும் கொடிமரமும் இறைவனை நோக்கிய நந்தி தேவரையும் வணங்கி சென்றால் 24 தூண்கள் கொண்ட விசாலமான முன் மண்டபம் அமைந்துள்ளது. இங்கே அழகிய புராண ஓவியங்களையும் காணலாம். இந்த மண்டபத்தில் மகா கணபதி, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், நவ கிரகங்கள், சனி பகவானையும் தரிசிக்கலாம். உள்ளே சென்றதும் சன்னதிக்கு முன்பாக உள்ள பாலநந்தியை வணங்கி சன்னதிக்கு செல்கிறோம். இங்கே முதலில் நாம் தரிசிப்பது உற்சவர் மண்டபம். இந்த மண்டபத்தில் ஆடவல்லான் சிவகாமி அம்மை நால்வர் உற்சவர் திருமேனிகளையும் அம்பாள் சந்திரசேகரர், சோமாஸ்கந்தர், பிரதோஷ நாயகர், சண்டிகேஸ்வரர், ஸ்ரீகண்டர் போன்ற உற்சவ மூர்த்திகளையும் தரிசிக்கலாம். இதற்கு அடுத்தபடியாக சன்னதிக்கு சென்றால் திருமால் வழிபட்ட மூலவர் புண்ணிய கோட்டீஸ்வரரை ருத்ராட்ச விதானத்தின் கீழ் தரிசிக்கலாம்.
சன்னதிக்கு முன்பாக உள்ள அர்த்த மண்டபத்தில் கணபதி, சூரியன், புண்ணியகோடி பீடத்தையும் நாம் தரிசிக்கலாம். அழகாக அமைந்துள்ள உள் பிரகாரத்தை வலம் வரும் முன் புண்ணியகோடி விமானத்தை தரிசித்து கருவறை கோஷ்டத்தில் அமைந்துள்ள நர்த்தன கணபதி, மேதா தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, விஷ்ணு துர்க்கையை தரிசித்து மேலும் உள்பிரகாரத்தில் அமைந்துள்ள நால்வர், சப்த மாதாக்கள், மகாவித்யா கணபதி, கைலாய நாதர், சண்டேஸ்வரர், காசி விஸ்வநாதர், இத்தலத்தின் அம்பாளான தர்மவர்த்தனி அம்பாள் 4 திருக்கரங்களுடன் நின்ற திருக்கோலத்தில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். அவருக்கு அடுத்து கால பைரவர், மற்றுமொரு பைரவர், ஆஞ்சநேயர், நவநீத கிருஷ்ணரையும் நாம் தரிசிக்கலாம். அதேபோல் வெளிப்பிரகாரத்தில் நாக தெய்வங்கள், ஸ்தல விருட்சமான வில்வமரம், கன்னிமூலை கணபதி, வள்ளி தெய்வயானை சமேத சண்முகரையும் நாம் தரிசிக்கலாம். காஞ்சியில் இப்படி ஒரு சிவாலயத்தை தரிசிப்பதற்கு நாம் உண்மையிலேயே புண்ணியம் செய்திருக்க வேண்டும். இந்த புண்ணிய கோடி தலத்தில் நாமும் வழிபட்டு இறையருளை பெறுவோம்.
இந்த ஆலயத்தின் வழிபாடும் பலன்களும். இங்குள்ள புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டு செய்கின்ற புண்ணியம் 1 கோடி மடங்காக பெருகும் என்பது ஐதீகம். வரதராஜ பெருமாளை தரிசித்துவிட்டு புண்ணிய கோட்டீஸ்வரரையும் தரிசித்தால்தான் பெருமாளை சேவித்த பலன் முழுமையாக கிடைக்கும் என்று மகா பெரியவர் சொல்லியிருக்கிறார். குழந்தை பாக்கியத்திற்காக இங்குள்ள நவநீத கிருஷ்ணருக்கு வெண்ணெய் சாற்றப்படுகிறது. அந்த வெண்ணெய் பிரசாதமாக தரப்படுகிறது. இந்த ஆலயத்தின் விசேஷ நாட்கள். அனைத்து சிவாலயங்களைப் போலவும் பிரதோஷம், மகா சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், மார்கழி ஆருத்ராவோடு சேர்ந்த வருடத்தில் 6 நடராஜர் அபிஷேகங்கள் இந்த ஆலயத்தின் விசேஷ நாட்களாகும்.
ஆலய அமைவிடம். இந்த ஆலயம் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சின்ன காஞ்சிபுரம் புண்ணிய கோடீஸ்வரர் கோவில் தெருவில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து ஷேர் ஆட்டோ பேருந்துகள் செல்கின்றன. இறங்க வேண்டிய இடம் சின்ன காஞ்சிபுரம் செட்டித்தெரு. அங்கிருந்து 200 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 11 மணி வரையிலும், மீண்டும் மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் இந்த ஆலயம் திறந்திருக்கும்.
இன்றைய நிகழ்ச்சியில் இந்த கோவில் பற்றிய அற்புதமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களை சேர்ந்தவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.